ஹாய் எவ்ரிபடி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கொத்துக்கறி ஒரு கிரேவி செய்ய போகிறேன். இது ரைஸுக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி கூட சேர்த்து சாப்பிட்லாம். எல்லாரும் செய்கிறது தான். பட் ஆனால் இது எங்கள் ஸ்டைலில் நாங்கள் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கொத்துக்கறி கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கொத்துக்கறி 200 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் எடுத்துக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கறி மசால் பவுட்ரு, 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 பொட்டேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு சிறிதளவு மல்லி இலை, ஒரு சிறிதளவு கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, வாட்டர் தேவையான அளவு. இப்போது இந்த மட்டனை குக்கரில் போடுறேன். நெக்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன், தண்ணி 1 டம்ளர். இந்த அளவு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, இந்த மட்டனும் உருளைக்கிழங்கும் ஒரு 7 விசில் விட்டு வேக விடணும். பேன் காஞ்சிச்சு. இப்போ 2 குழிக்கரண்டி எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கணும் ஃபர்ஸ்ட். அடுத்தது இந்த கல்பாசி பூ, லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். வெங்காயத்தை சேர்த்துக்கணும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வரணும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகணும், அது வரைக்கும் நம்ம அதை ஃப்ரை பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த அரை டீஸ்பூன் உப்பை வெங்காயத்துல போடுறேன் நான். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்க்குறேன் நான்.
இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து மல்லித்தூள் சேர்க்குறேன். அடுத்தது மட்டன் மசாலா, நெக்ஸ்ட் வந்து கறி மசாலா பவுடர். மசாலாலாம் நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளியை நம்ம சேர்த்துக்கணும். இப்போ பாருங்க, இந்த தேங்காய் பத்தையா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், எங்கள் வீட்டில் நாங்கள் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா டேஸ்டாக இருக்கும் இந்த தேங்காய் சேர்க்கும் போது. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, மட்டன் நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் அந்த இதோட தண்ணி எடுத்து இதில் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அந்த மசாலா வாடெல்லாம் போக வைக்கணும். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வெந்துச்சு, நல்லா கிரேவி ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல இந்த மட்டனும் உருளைக்கிழங்கும் இதில் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்க, இந்த உருளைக்கிழங்க நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இந்த மட்டனோட சேரும்போது இந்த உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்டா இருக்கும். மட்டனும் உருளைக்கிழங்கும் செம்ம டேஸ்டா வரும் உங்களுக்கு இதோட மிக்ஸ் பண்ணும்போது. எங்க வீட்டில் இது மாதிரி தான் நாங்கள் செய்வோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், தோசை, இட்லி, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஈவினிங்ல கூட பிரெட்டுக்கு நீங்க வந்து இதை தொட்டு சாப்பிடலாம். இப்போ பாருங்க, இந்த உருளைக்கிழங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டேன், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு இது கொஞ்சம் தண்ணி இதுல சேர்த்தாதான் கொஞ்சம் கிரேவியா வரும். இல்லை உங்களுக்கு தண்ணி கிரேவி வேணான்னா நீங்க இப்படி திக்கா கூட இப்படியே வச்சு சாம்பார் சாதத்துக்கு எது வேணாலும் தொட்டுக்கலாம். நீங்க இப்போ தண்ணி ஊத்துறேன் பாருங்க. இந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி கிரேவி வந்துடும் இதில். இப்போ பாருங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் இந்த பெப்பர் தூளை சேர்த்துக்கலாம். இது லாஸ்ட்ல சேர்க்கும் போது அப்போதான் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ பாருங்க, லாஸ்டா இந்த மல்லி இலையும் ரெண்டு கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கொத்துக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். அப்புமா பெரியப்பாவும் நானும் சேர்ந்து கொத்துக்கறி கிரேவி செஞ்சிருக்கோம். சூடா சாத்துக்கு இது சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓகே பெரியமா.
ம்.
சூடா இருக்கோ?
சூடா இருக்கு பயங்கரமா.
சாதம் சுட சுட இருக்கு.
பெரியப்பா சூப்பரா இருக்கு, எக்ஸலண்டா இருக்கு. கொத்துக்கறியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு இன்னைக்கு எங்களோட சமையல்? கொத்துக்கறி வித் உருளைக்கிழங்கு. குட்டி பையனை சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் நீங்கள் கொத்துக்கறி செய்வீங்க, இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டைப்பில் செஞ்சு பாருங்க. சப்பாத்திக்கு சூடாக சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Thank you.